அண்ணே கொஞ்சம் வாங்க வாங்க, ஒரு சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க.
என்னம்மா?
அண்ணே அண்ணே கொஞ்சம் வாங்க வாங்க, ஒரு சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க.
சொல்லம்மா.
நாள் முழுக்கத்தான் பசி ஏதும் இல்லையே, ராத்திரியிலே எனக்கு தூக்கம் வரலையே. என்ன வியாதி எனக்கு, அடடட என்ன வியாதி எனக்கு.
அது love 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 love. சின்ன தம்பி தம்பி கொஞ்சம் வாங்க வாங்க, பெரிய சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க. பெரிய தம்பி தம்பி கொஞ்சம் வாங்க வாங்க, சின்ன சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க. நாள் முழுக்கத்தான் பசி ஏதும் இருக்கா? ராத்திரியிலே நல்ல தூக்கம் வருதா? என்ன வியாதி உனக்கு? அடடட என்ன வியாதி உனக்கு?
தக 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 லப்பு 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 லப்பு. அன்னம் ஒன்று தூதாய் போகும் இலக்கியத்து காதல், அண்ணனையே தூதுவிடும் கலியுகத்து காதல். அன்னம் ஒன்று தூதாய் போகும் இலக்கியத்து காதல், அண்ணனையே தூதுவிடும் கலியுகத்து காதல். காலம் மாறி போச்சு எனினும் காதல் தேவைதான், காதல் உண்மை என்றால் இடையில் தூது தேவையா?
கூட்டில் இருந்த கிளி வெளியில் பறந்ததென்ன, காதல் அழைத்து வந்ததா, இல்லை தூது அழைத்து வந்ததா? ஹீரோ ஹீரோ கொஞ்சம் வாங்க வாங்க, ஒரு சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க. நாள் முழுக்கத்தான் பசி ஏதும் இருக்கா? ராத்திரியிலே நல்ல தூக்கம் வருதா? என்ன வியாதி நமக்கு, அடடட என்ன வியாதி நமக்கு.
லப்பு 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 லப்பு.
தனிமை கொல்லும் வீட்டில் எந்தன் கவனம் தெருவில் போகும், தனியிடத்தில் துணைவன் முன்னே மனமும் நழுவி ஓடும். தனிமை கொல்லும் வீட்டில் எந்தன் கவனம் தெருவில் போகும், தனியிடத்தில் துணைவன் முன்னே மனமும் நழுவி ஓடும். பாட்டு பாடினேனே கனவில் உன்னை பார்த்ததால், ஆட்டம் போடுதேனோ கனவை நேரில் கண்டதால்.
மனதை திறந்து சொல்ல முயன்ற ஒரு கிளியும் கதவை மூடிக்கொண்டதே, உள்ள கதவை மூடிக்கொண்டதே.
ஹீரோ ஹீரோ கொஞ்சம் வாங்க வாங்க, ஒரு சந்தேகத்தை தீர்த்து போங்க போங்க.
லா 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 லா.
நாள் முழுக்கத்தான் பசி ஏதும் இருக்கா? ராத்திரியிலே நல்ல தூக்கம் வருதா? என்ன வியாதி நமக்கு, அடடட என்ன வியாதி நமக்கு.
ஏன் செக்ரட்டரி, நம்ம கார்டனுக்கு தோட்டக்காரன் சரியா தண்ணி ஊத்துறது இல்லையாமே, இதெல்லாம் கவனிக்கிறது இல்லையா?
சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அவன மாதிரி உண்மையா உழைக்கிறவன பார்க்கவே முடியாதுங்க சார்.
எப்படி
சார், போன வாரம் மூணு நாள் விடாம மழை பெஞ்சது. மழையிலையும் கொடைய பிடிச்சுக்கிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துனான் சார்.
மழையில கொடைய புடிச்சிட்டு செடிக்கு தண்ணி ஊத்துனானா?
ஆமாங்க சார், அவன் அவ்வளவு சின்சியர் ஒர்க்கர் சார். அவன மாதிரி கிடைக்காதுங்க சார்.
அவன மாதிரியும் கிடைக்காது, உன்ன மாதிரியும் கிடைக்காது.
அப்பா, இந்த மாசம் போனா ஆயிரத்தி நூறு ரூபாய்.
வழக்கமா ஆயிரம் தானே தருவே, என்ன நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா?
மதுரையில இருந்து என் ஃப்ரெண்ட் இங்க வந்து ரெண்டு நாள் தங்கியிருந்தால, அதுக்காக அந்த நூறு ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்கேன்.
டேய், உன் மனசுல நீ என்னடா நினைச்சிருக்க? நான் என்ன இங்க ஹோட்டலா வச்சிருக்கிறேன்? உன் ஃப்ரெண்டு வந்து இங்க தங்குறத பத்தி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருப்பேனா?
அப்பா, நீங்க கேட்கலனால எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
தப்பே இல்லை சார்.
என்னையா
ஒவ்வொரு மாசமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை நிறைய இங்க வந்து தங்க சொல்லுங்க சார்.
எதுக்கு?
நீங்க சொன்ன மாதிரி இத ஹோட்டலாவே மாத்திட்டா.
முதல்ல உன்னை மாத்தணும்.
கிருஷ்ணா,
நீங்களா? வாங்க. அண்ணன் வெளியில போயிருக்காரு.
எப்ப நான் உங்க அண்ணனை பார்க்க வரலையே?
பின்ன
கொஞ்ச நாளா மனசு சரியில்லை.
ஏ
நான் ஒருத்திய மனசார விரும்புறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பண்ணிக்க வேண்டியதானே?
நான் ரெடி, அவ சம்மதிக்கணுமே. அவ என்ன மனசார விரும்புறாளா இல்லையான்னு இன்னும் நான் சரியா புரிஞ்சுக்க முடியல.
அது அவகிட்டே போய் கேளுங்க.
அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன். என்னமா புரியல?
என்னடா பண்ணாரு, வெளியே சைக்கிள் நிக்குது. அவன் கிடக்குறான்டா, நீ ஒண்ணு.
வாங்கண்ணே, இவர் உங்களை பாக்கிறதுக்காக இப்பதான் இப்பதான் வந்தாரு இல்லைங்க?
ஆமா சார், இப்பதான் வந்தேன்.
ஆமாமா.
சாரா என்ன மரியாதை எல்லாம் பெரிய பலமா இருக்குது பண்ணாரு.
இனிமே எப்பவுமே அப்படிதான் சார். ஏன்னா நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணா? நான் ரொம்ப வெகுளி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அர்த்தம் தெரியாது. மன்னாரு, ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா என்னன்னு நீ சொல்லல. இந்த தாவாங்கிட்ட இருக்குது பார், இது பத்தடி தள்ளி போய்விடும்.
இது சாதாரண கேள்வி, நான் ஈஸியா பதில் சொல்லுவேன்.
என்ன?
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா ஒரு டப்பாவுக்குள்ள இன்னொரு டப்பா.
நல்ல அசிஸ்டன்ட்.
நான் செஞ்ச பூஜா பலன் சார், பூஜா பலன்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா நமக்குள்ள ஒரு உறவு ஏற்பட போதே, அத சொன்ன.
மன்னாரண்ண,
தங்காச்சி கூப்பிட்டான். என்னமா
இத கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க.
என்னமா இது புச்சாகுது?
நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா ஒரு டம்ளர் காஃபியாவது கொடுத்து கவனிக்க வேண்டாம்?
வேண்டித்தான் வேண்டித்தான்.
Thank you.
கீட்டம் கீட்டம்.
என்ன சொன்ன?
பரவாயில்ல.
ஓஹோ, வெரி நைஸ் காஃபி.
எது
ஆமா, உங்க தங்கச்சி என்ன காஃபி பிடிக்கணும் எப்படி தெரியும்?
விடியாங்காலையில குடு குடுக்கார உனக்கு காபி தான் பிடிக்கும்னு வந்து சொல்லிட்டு போனான்.
என்ன சார் ஆச்சு?
ஒரு எரிச்சல் தான்ப்பா.
ஏறிட்டோம் ஏறிட்டோம்.
சுமதி உள்ள போ.
எதுக்காக உள்ள போக சொல்றீங்க? நான் என்ன அந்நியனா? ஒரே குடும்பம் மாதிரி.
குடும்பம் மாதிரியா?
அது வந்து அந்த
செருப்பால் அடிப்பேன். குடிக்க தண்ணி கொடுத்தா குடும்பமா நடத்துறேன்னு சொல்றீங்க பேமானி பசங்களா.
ஏன் சார் அவரை திட்டுறீங்க?
ஒருத்தரை திட்ட முடியல, அதனால சாக்கு வச்சு திட்டுறேன்.
அதனால என்ன, உங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தானே?
ஐயோ, ஏன்யா இப்படி இம்சை கொடுக்கற? எங்க குடும்பத்தை இப்படி கலர்றிய, உப்புமா கலர்ற மாதிரி கலர்றிய.
உப்புமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ சுபா,
எளிமையா இருந்தாலும் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கு.
எது ஆபா?
வீடு வீடு வீடு.
அடே சின்ன பையா, இடம் தெரியாம விளையாடுற. எலும்ப தனியா எடுத்து வச்சு நறுக்கு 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 நறுக்கிடுவேன்.
பாவம், ஏன் சார் அவரை திட்டுறீங்க?
உன்னை திட்ட முடியல, அவனை திட்டுறேன்.
எதை இவ்வளவு நேரம் என்னையா திட்டுனீங்க? சார், கிருஷ்ணன் சார், என் மேல எவ்வளவு அன்பு இருந்தா உரிமையோட என்ன திட்டுவீங்க. என்னை பத்தி நான் பெருமைப்படுறேன், உங்களை நான் பாராட்டுறேன்.
எங்க குடும்பத்து மேட்டரு உனக்கு சிரிப்பா போச்சு, உனக்கு சிரிப்பா போச்சு, உனக்கு.
நீங்க இங்க அடிச்சுக்கிட்டே இருங்க, நான் உள்ள போயிட்டு வரேன்.
நீ எங்க அங்க போற? வழி இப்படி இருக்குதுப்பா.
அதுல டம்ளர் கொடுக்கறதுக்கு தான்
டம்ளரை நான் கொடுக்கலாம், இவன் கொடுக்கலாம், நீ கொடுக்க கூடாது.
உங்களுக்கு சிரமம் எதுக்குன்னு பார்த்தேன்.
சிரமத்திலேயே வாழ்ந்துட்டோமே.
அப்ப நான் வரட்டுங்களா?
தயவு செய்து போயிட்டு வாப்பா.
உங்களை பார்த்தாலே எனக்கு பயம்.
ஆமாப்பா, உன்னை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு. மிச்ச காப்பி, அதுவும் எச்ச காப்பி குடி.
எதை கொடுத்தாலும் கொடுக்கிறியே, சாக்கடையில பிறந்த பையா.
சிவராம வந்த உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஸ்டாம்ப் பேப்பரோட வந்து அந்த அக்ரிமெண்ட் பத்தி நீ பேசணும். ஓகே?
ரங்கா, நான் வெளியூர் போயிட்டு வரதுக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டு மாசம் ஆயிடும். அதுக்குள்ள ஏதாவது ஆபீஸ் ஃபைல கையெழுத்து போடணும்னா சொல்லு, இப்பவே போட்டு போயிடுறேன்.
எல்லாத்தையும் நேத்தே போட்டாச்சே.
அப்புறம் போயிட்டு.
என்ன மேனேஜர்?
சார், நம்ம Ratna shipping corporation managing director phone பண்ணாரு. நாம கொடுத்த கொட்டேஷன்லாம் ஓகே பண்ணிட்டாங்களா?
Is it
foreign போகும்போது நல்ல நியூஸா கிடைச்சிருக்கு.
very good.
இன்னும் ஒரு வாரத்துல ஸ்டாம்ப் பேப்பர்ல எக்ரிமெண்ட் டைப் பண்ணி கொண்டு வர சொல்லிருக்காங்க சார்.
என்னையா எக்ரிமெண்ட்ல சிவராமன்ல கையெழுத்து போடணும், அவர் இன்னைக்கு ஊருக்கு போறாரு, எப்படி முடியும்?
ஏன் முடியாது? நீ உடனே டைப் பண்ண சொல்லு, நான் கையெழுத்து போட்டு போறேன்.
எக்ரிமெண்ட் எல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லப்பா. அதுலயும் இது புது கம்பெனி. நீ ஊருக்கு போயிட்டு வா, அது வரைக்கும் நான் அந்த எம்டி கிட்ட டைம் கேட்டுக்கிறேன்.
நானும் அதுக்குள்ள அந்த பிசினஸ் வேற யாருக்காவது போயிடும். ஒண்ணு செய், நீ ஸ்டாம்ப் பேப்பரை கொடு, நான் சேஃப்டி கையெழுத்து போட்டு போறேன். நீ டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேப்பரை ஃபில்அப் பண்ணிக்க.
அப்படியா சொல்றேன்? சரி, டைம் ஆகுது இல்ல.
அப்புறம் வரட்டுமா?
All the best.
ஆ.
ஏக்கா, விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா பேசுற? என்ன
ஒரு பணக்கார வீட்டு பையனை இந்த கிருஷ்ணன் பாக்கெட் போட்டுட்டான்.
பிரியும்படி சொல்ற கைத?
அதான்க்கா, ஒருத்தன் அடிக்கடி சினிமா டிக்கெட் இவன் கிட்ட வாங்க வருவானே, அவன் தான்.
ஆயம்மா, பாக்குறதுக்கு ஆளு படா சோக்கா வாட்ட சாட்டமா பண்ண அவன் தான்.
கரெக்ட் தங்கம், அவன் தான் இவன் தங்கச்சியை வச்சிருக்கிறான் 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 வச்சிருக்கிறான்.
என் தங்கச்சிய பத்தி ஏதாவது தப்பா பேசனே கொடல உருவிடுவேன் படவா ராஸ்கல்.
உடியா கைய அல்லாம குறையாது, இல்லாம புகையாது. டேய் போடி அப்பால. யோ என்ன ஐயா, என்ன நினைச்சுக்கிற மனசுல? அங்க உன் தங்காச்சியும் அந்த பையனும் பழகிக்கிறத பத்தியும் அவன் ஊட்டாண்ட அடிக்கடி வரத பத்தியும் இந்த பேட்டைய பேசிக்கிறியா? அங்க போய் முட்டிக்காம இங்க வந்து முட்டிக்கிறியா? ஐயா, எங்களை பத்தி உன் மனசுல என்ன ஐயா நினைச்சுன்னுக்கிற? இழுச்சவாயி புளிச்சக்கிற நினைச்சுன்னுக்கிறியா? ஐயா.